எல்லாம் நன்மைக்கே.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க இருக்கிற வாக்குத்தத்த வசனம் ரோமர் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். அந்த வசனம் சொல்கிறது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுவோருக்கு சகலம் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்பதை அறிந்திருக்கிறோம். நம்ம எல்லாம் ஆண்டவர் தாயின் கருவில் இருக்கும்போதே இவனை தெரிந்து கொண்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த வசனத்தில் ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுவோருக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவர் தான் நம்மளை முன்குறித்தார், அழைத்தார், தெரிந்து கொண்டு இருக்கிறார். எல்லாருக்கும் நல்லதுக்கு ஏதுவாக நடக்கும் சொல்லப்படல, ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுவோருக்கு மட்டும்தான் நடக்கும் சொல்லப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு ஆண்டவரை நேசிக்கிற பிள்ளைக்கு நடந்த அற்புதத்தை பார்க்கலாம். ஒரு கம்பெனியில் இருக்கிற விசுவாசி, ஆண்டவருக்கு பிரியமாக நடந்துக்கிற ஒரு மகனுக்கு வர வேண்டிய ஒரு ப்ரமோஷன், அதுக்கு அடுத்து ஜூனியர் கொடுத்துட்றாங்க. இவர் வருத்தப்படுறார், ஆண்டவரே நான் தான் எனக்கு தான் தகுதி, ஆனால் எனக்கு கொடுக்காம அடுத்தவங்க கொடுத்துருக்காங்களேன்னு சொல்லி வருத்தப்படுறாரு, ஜெபம் பண்ணுறாரு. சில நாட்கள் கழிச்சு பார்த்தீங்கன்னாக்கா அந்த கொடுக்கப்பட்ட ப்ரொமோஷன் கொடுக்கப்பட்ட நபருக்கு வேற ஒரு ஊரில் டிரான்ஸ்ஃபர் பண்ணி அந்த ஊருக்கு அனுப்பிச்சிடுறாங்க. அதே அவர் இப்போ போனதுக்கப்புறம் பார்த்தாக்கா யாருக்கு நம்ம ஆண்டவர் பிள்ளைக்கு இருக்கார் பாருங்க, அவருக்கு கொடுக்க வேண்டிய இடத்துல அவர் வந்து அந்த ஒரு புதுசாக ஒரு பிரான்ச் அவருக்காக ஒரு ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணி அந்த ப்ராஜெக்ட்டுக்கு இப்போ இருக்கிற பதவியோட பெரிய பதவியில் உருவாக்கி அவருக்கு கொடுக்குறாங்க. இது ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுவதற்கும் அன்பு கூறாதவர்களுக்கும் இருக்கிற வித்தியாசம். ஆண்டவருக்கு பிரியமாக நடந்துக்கும் போது, ஆண்டவர் பிள்ளையாக இருக்கும்போது, ரொம்ப நெருங்கி இருக்கும்போது, அன்பு கூறும்போது நமக்கு பார்க்கும்போது தாமதமாகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து அதை நன்மையாக மாற்றுவார். மற்றவங்க நம்மளை பார்த்து பொறாமைப்படுற அளவுக்கு நம்மளை உயர்த்துவார். ஆமாம் ஆண்டவரே, இந்த கேட்ட வார்த்தையின்படி அப்பா ஆண்டவரே, நீர் ஆண்டவரே உமக்கு பிரியமாக பிள்ளையாக உண்மையில் அன்பு கூற பிள்ளையாக வாழ ஆண்டவரே எங்களுக்கு நீர் கிருபை செய்யும் சுவாமி. ஆண்டவரே நீர் சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடத்துகிற தேவன் என்பதை அறிந்திருக்கிறோம் அப்பா. உமது வழியில் நடக்கிற பிள்ளையாக ஆண்டவரே, உமக்கு பிரியமான பிள்ளையாக, உமக்கு உண்மையில் அன்பு கூறுகிற பிள்ளையாக எங்களை மாற்றும் அப்பா. ஆண்டவரே இந்த வார்த்தைக்காக நன்றி. ஆண்டவரே சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நீ நடத்த உம்மால் ஆகும் என்பதை விசுவாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தை ஜெபிக்கிறோம் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமென்.